الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: يستجاب لأحدكم ما لم يعجل، يقول دعوت فلم يستجب لي. நான் துஆ கேட்டேன், ஆனால் என் துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கூறி நீங்கள் அவசரப்படாத வரையில் உங்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நாங்கள் துஆ கேட்கின்றோம், எங்களுடைய தேவைகளை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். கேட்டுவிட்டு நான் துஆ கேட்டேன், நான் பிரார்த்தித்தேன், எனது துஆ கபூலாக்கப்படவில்லை, கேட்டதொன்றும் கிடைக்கவில்லை என்று அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது. இப்படியா நாங்கள் பேசிவிடுவோம் என்று சொன்னால் எங்களுடைய துஆ வீணாகிவிடும், பாழாகிவிடும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கிருபையுடைய நாயன். நாங்கள் அவனிடத்திலே கேட்பதை அவன் விரும்புகின்றான். நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுடைய தேவைகள், நாட்டதேட்டங்கள், எங்களுடைய ஹாஜத்துக்கள், இது அனைத்தையும் அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். எங்களுடைய துஆக்களை கபூலாக்கி எங்களுக்கு எப்பொழுது தர வேண்டும் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே எந்த நேரத்தில் எங்களுடைய துஆக்களை கபூலாக்கி எங்களுக்கு தரப்பட வேண்டுமோ அந்த நேரத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை நிரப்பமாக தருவான். எனவே நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், நாங்கள் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனைகளை, எங்களுடைய துஆக்களை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். துஆக்களை நாங்கள் இறைஞ்சி இறைஞ்சி மன்றாடி மன்றாடி அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு எப்பொழுது அதை கபூலாக்கி தர வேண்டுமோ நிச்சயமாக அந்த துஆக்களை கபூலாக்கி எங்களுக்கு தர வேண்டிய நேரத்தில் தருகின்றான். அவன் துஆக்களை வீணாக்கி போட மாட்டான் என்பதை நாங்கள் புரிந்து நடந்து கொள்ள அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.